Dear friends and children, வணக்கம். நான் அன்புடன் lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்னைக்கு Phylosophy and Religionல நாம் வந்து ஹிந்துயிசம், இந்து மதத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இப்போ உபநிடதங்கள் பார்த்தோம். போன தடவை ஒரு உபநிடதம் பார்த்தோம், கடோபநிடதம்ங்கிறது. உபநிடதங்களெல்லாம் வேதங்களினுடைய அதனுடைய அர்த்தம்னு வச்சுக்கலாம். ஒன்பது உபநிடதங்கள் இருக்கு. அடுத்தது ஈசாவாசிய உபநிடதம். இதுவும் ஒரு உபநிடதம், வேதத்தினுடைய சாரம் அப்படி வச்சுக்கலாம். மிகச்சிறிய உபநிடதமான இது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இதனை பூரண உபநிடதம் என வினோபாபாவே அழைக்கிறார். வேதம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் இதனுடைய முக்கியத்துவம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதன் தொடக்கமாக சாந்தி மந்திரம் அமைந்துள்ளது. ஓம் பூர்ணமதஹ பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுத்வச்சிதஹ பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேலாவசிஷ்டயதஹ ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இது வந்து சாந்தி மந்திரம். சாந்தினாவே அமைதின்னு அர்த்தம். எந்த ஒரு தியானம் செய்து முடித்தாலும், வேதமோ ஒரு ப்ரேயரோ சாமி கும்பிட்டு முடித்தா நம்ம சாந்தின்னு சொல்கிறது இல்லையா? மனதுக்கும் எல்லாமே அந்த சுற்றுப்புறத்துக்குமே அமைதி கொடுக்கக்கூடியது இந்த சாந்தி மந்திரம். இதன் பொருள் என்னன்னா, ஓம் அது பூரணம், இது பூரணம், பூர பூரணத்தினின்று பூரணம் தோன்றுகிறது. பூர்ணத்தினின்றும் பூர்ணத்தை அகற்றிலும் மிஞ்சுவது பூர்ணமே. அதாவது பூர்ணம்ங்கிறது ஒரு கான்ஷியஸ், நம்முடைய மைண்டோட கான்ஷியஸ். அது அது எப்படி இருந்தாலும் மாறாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு பொருளிலிருந்து ஒரு பகுதியை வேறுபடுத்தினால் எஞ்சியிருப்பது முழுமையிழந்த ஒரு பகுதியாகத்தான் இருக்கும் என்பது பொதுவான உலகியல் கணித சாஸ்திரம். ஆனால் இன்னொரு வகையில் அந்த எல்லையற்றது, இன்ஃபினிட் பற்றிய கணித கோட்பாட்டிற்கு இது முழுவதும் ஏற்புடையதாகும். எல்லையற்றதிலிருந்து அனந்தத்திலிருந்து எல்லையற்றதை அனந்தத்தை கழிக்க எல்லையற்றதே இருந்து, இப்போ ஜீரோலேருந்து ஜீரோ கழிச்சா ஜீரோ தானே, அது மாதிரி தான் இதுவும். புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். அனைத்துமே எல்லையற்றது, அனந்தமே எஞ்சும். ஆதி அந்தம் அனந்தம், அனந்தம்னாவே எல்லையற்ற அப்படின்னு பொருள்.
ஓம் ஈஷாவாஷ்யமிதம் சர்வம் யத்கிஞ்ச ஜஹத்யாயம் ஜஹத் தேனே தியக்தேன புஞ்சிதா மாத்ருதகஷ்ய ஸ்விதனம். இப்படி தான் அந்த ஈஷாவாஷ்ய உபநிடதம் தொடங்குகிறது. இது இரண்டாவது உபநிடதம். நமக்கு வந்து ஒன்பது உபநிடதங்கள் இருக்கின்றனங்கிறது தெரியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். முதல்ல புரிஞ்சிட்டு படிங்க. ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்டு இந்த Phylosophy. எல்லா மதங்களினுடைய ஃபிலாசபியும் நம்ம படிக்கிறோம். இப்போ நம்ம வந்து சீக்கியம் படித்தோம், பௌத்தம் படித்தோம், இப்போ ஹிந்துயிசம் வந்திருக்கோம், இனி கிறிஸ்டியானிட்டி, இஸ்லாமிக் எல்லாமே படிப்போம். கவலைப்படாதீங்க, எல்லாமே உங்களுக்கு நான் சொல்கிறேன், போடுங்க. உலகத்தில் இருக்கிற அனைத்து மதங்களை பற்றியும் நாம் படிக்கலாம். சரி, இது உலகத்தில் நான் சொன்ன மாதிரியே வருது. இவ்வுலகத்திலுள்ள அனைத்து கடவுளின் படைப்பு ஆகையால் எல்லாவற்றையும் அவருக்கு அர்ப்பணித்து விட்டு கிடைத்தவற்றை முற்றும் கொண்டு வாழ்வாயாக. எவருடைய பொருளுக்கும் பேராசைப்படாத. எல்லா மதங்களும் இப்படி தான் சொல்லுது. கடவுளுக்கு எல்லாமே கடவுளினுடைய படைப்பு ஆகையால் எல்லாவற்றையும் அவருக்கு அர்ப்பணித்து விடு அப்படிங்கிறாங்க. எல்லாமே தாஷ்ய பாவ், அதாவது கடவுளுக்கு நீ தாசனாக இரு அப்படிங்கிறாங்க. அந்த தாஷ்ய, நான் வேலைக்காரன், எல்லாவற்றுமே உன்னிடமிருந்து பெற்றது. அதுதான் வந்து அத்வைதத்தில் சொல்றார் சங்கராச்சாரியார். அதனால் எல்லாமே உன்னுடைய செயல் அப்படின்னு அவனுக்கு அர்ப்பணிச்சுட்டு வாழ்ந்தேன்னா உனக்கு ஒரு கஷ்டமும் இல்லை அப்படின்னு சொல்ல வருது இந்த உபநிடதத்தில். இச்லோகத்தின் கருமம் புரிந்தவாறே இகலோகத்தில் நூறு ஆண்டுகளில் நீ வாழ விரும்பு. உடலை தாங்கியுள்ள உனக்குள்ள வழி இதுவே, வேறு வழி இல்லை. மனிதனை கருமம் பற்றுவதில்லை, பயனிடம் உன்னுடைய ஆசையை பற்றும். கர்மங்கிறது மனிதனை பற்றுவது ஒன்றுமில்லை, உன்னுடைய ஆசைதான் உன்னை பற்றுகிறது. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னு ஒரு திருக்குறள் கூட இருக்கு. பற்றுக பற்றற்றான் பற்றினை, நீ யாரை பற்றணும்னா பற்றே இல்லாதவனுடைய காலில் போய் பற்று அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு, போய் படிச்சு பாருங்க. அடுத்த உபநிடதம் கேனோப உபநிடதம். கேனோப உபநிடதம் அதாவது காதுக்கு காதாயும் மனதுக்கு மனதாயும் வாக்குக்கு வாக்காயும் உள்ளது எதுவோ அதுவே பிராணனுக்கு பிராணவாயுவாயும் கண்ணுக்கு கண்ணாயும் உள்ளது. அதை அறிந்த தீரர்கள் எல்லா பற்றுகளையும் இங்கேயே ஒழித்து இவ்வுலகை விட்டு சாகா தன்மையுடைய உலகுக்கு செல்கின்றனர். அதுதான் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை அப்படின்னு வரும். படித்து பாருங்க.
கடவுளே நீயே சரணம் அப்படின்னு போயிட்டாக்க நமக்கு ஆசையும் இல்லை, துன்பமும் இல்லை, எதுவுமே இல்லை. அவன் என்ன கொடுக்குறானோ அதை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். பிரம்மோபநிடதம். இது பிரம்மங்கிறதே ஞானம், தெய்வம் ஒன்றே. அது எல்லா உயிர்களுக்குள்ளும் மறைந்துள்ளது. எங்கும் உலகில்லாத உயிரில்லாத ஏதாவது ஒரு பொருள் சொல்லுங்க, ஒரு சின்ன பூண்டு கூட புல்லு கூட முளைச்சிட்டு வரும், அதுக்கும் உயிர் இருக்கு. என்ன சொல்லுவாங்க? ஆள் போல் தழைத்து அருகு போல் வேறு ஒன்றுவாங்க. அருகு சின்ன புல்லு தான், அதுக்கு வேர் எப்படி இருக்கும்? அது மாதிரி எல்லாமே உயிருள்ள பொருட்கள். எல்லா பிராணிகளுக்கும் அந்தராத்மா எல்லா செயல்களையும் மேற்பார்வை செய்வது, எல்லா பொருள்களுக்கும் அடிப்படையாய் வகிப்பது, சாட்சியாயிருப்பது, சாவாயிருப்பது, தான் தானாக விளங்குவது, குணங்களை கடந்தது. இதுதான் பிரம்மோபநிடதம். சத்தியத்தாலும் தவத்தாலும் எவன் தொடர்ந்து பார்க்கிறானோ அவனுடைய உள்ளத்தில் என்னில் மறைந்திருந்த என்னைப் போல, தயிரில் இருந்த வெண்ணெய் போலவும், ஆற்றில் இருந்த நீர் போலவும், அரணிக்கட்டையில் இருந்த நெருப்பு போலவும் ஆத்மா வெளியே தோன்றுகிறது. ஆத்மாங்கிறது என்னங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காங்க ஆத்மாங்கிறது என்ன அப்படின்னு. நல்லா புரிஞ்சிட்டு படிங்க, உங்களுக்கு ரொம்பவுமே நல்லா விளங்கும். சிலந்தி பூச்சி எவ்வாறு நூலை உண்டாக்கி மீண்டும் தனக்குள்ளே இழுத்து கொள்கிறதோ அவ்வாறே ஜீவன் எப்படி விழிப்பிலும் உறக்கத்திலும் வெளியாகின்றான். சிலந்தி பூச்சியை வந்து எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க பாரு. அது வாயிலிருந்து வர ஒரு வகையான திரவத்தை வச்சு அது கூடு கட்டிக்கும். சிலந்தி பூச்சி வலை அதுக்குள்ளேயே இருந்துக்கும். வேற ஏதாவது பூச்சி வந்தாலும் அதுக்குள்ளே சிக்க வச்சு இழுக்கும். அது மாதிரி தான் ஜீவன் விழிப்பிலும் உறக்கத்திலும் வெளியாகின்றன. அடுத்தது ஐந்தாவது உபநிடதம் கைவல்ய உபநிடதம். கைவல்ய உபநிடதம். உண்டானதும் உண்டாகப் போவதும் என்று முன்னதும் எல்லாமும் அவனே. அவனை அறிந்து ஒருவன் சாவை கடந்து செல்லுகிறான். முக்திக்கு வேறு வழியில். அதாவது கீதாச்சாரமே அதுதானே. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கின்றதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். அதுதான் கீதையினுடைய சாரம்.
எது இன்று உன்னுடையதோ அது நாளை மற்றொருவருடையதாகிறது, மற்றொரு நாள் அது வேறொருவனுடையதாகிறது. இதுதான் உலக நியதி. அது மாதிரி முக்தி பெற வேண்டுமானால் சாவை கடந்து செல்கிறான். முக்திக்கு வேறு வழி இல்லை, எல்லாமே கடவுள் கொடுத்தது. எல்லா உயிர்களிலும் தன்னையும் தன்னிடம் எல்லா உயிர்களையும் நன்கு கண்டு கொண்டு ஒருவன் பரபிரம்மத்தை அடைகிறான், வேறு எக்காரணத்தாலும் அன்று. அணுவுக்கும் அணுவான நான் அவ்வாறே பெரியவனும் நானே, பலவகைப்பட்ட உலகும் நானே. நான் பழமையானவன், உடல்களில் உறைபவனும் நானே, ஈசன் நான், பொன் போல ஒளிர்பவன் நானே, மங்கள வடிவினாய்த்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு கடவுள். வந்து இறைவன் கீதாச்சாரத்தில் கூட அதே தான் சொல்லியிருக்கிறார். அப்புறம் முண்டேகோ உபநிடதம், முண்டகோ உபநிடதம். நமது காதுகள் நல்லதை கேட்டும், நமது கண்கள் நல்லதை பார்க்கட்டும். நாம் வாழும் காலத்தில் நல்ல உடல் நலத்துடனும் வளத்துடனும் வாழ்வோமாக. அதனால் கடவுளை போற்றுவோர் எல்லா தெய்வங்களும் நம்மை ஆசீர்வதிக்கட்டும், தனது மனம் சாந்தனாக இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாம் படிக்க வேண்டிய இரண்டு விதமான அறிவியல்கள் உண்டு. கற்றவர்கள் அதில் ஒன்றை உயர்வானது என்றும் மற்றதை இழிவானதும் என்றும் கருதுகின்றனர். இந்த ஏற்றத்தாழ்வு எல்லாருக்கிட்டையும் உண்டு. நான்கு வேதங்கள், இலக்கணம், சடங்குகள், யாப்பு, வானநூல் மற்றும் இவை போன்றவற்றை கற்பது பொதுவாக கற்றல் என்று அழைக்கப்படுகிறது. இது கீழ்நிலை அறிவாகும் என்று முன்னதை உணர உதவுவதே உயர்வான அறிவு. உயர்வான அறிவுங்கிறது என்னன்னு சொல்லி சொல்கிறார். புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சப்ஜெக்டெல்லாம் படித்தா பெரிய அறிவாளி கிடையாது. ஓகேவா? இறைவனை பிரம்மம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும், அதுதான் உயர்வான அறிவு அப்படின்னு சொல்ல வராரு.
இப்போ உபநிடதங்கள் முடிந்தது. நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சைவ திருமுறைகள், ஆழ்வார் ஆழ்வார்களின் பாடல்கள், சைன சைவ வைணவ மடங்கள், இதை பற்றி பார்க்க போகிறோம். சைவம் வைணவம் எல்லாம் தென்னிந்தியாவிலும் வட இந்தியாவிலும் மிகவுமே புகழ்பெற்று விளங்கிய காலம் உண்டு. சிவனை முழுமுதற் கடவுளாக கொண்ட சமயம் சைவம். சைவ சமயத்திற்கு அடிப்படை பிரமாண நூல்களுள் ஒன்று சைவ திருமுறை ஆகும். திரு என்ற சொல் பல பொருள்களை தரும். திரு என்பது தெய்வத்தன்மையை குறிக்கும். மேலும் திரு என்ற சொல்லையும் அவனது அருளையும் அவ்வருளால் பெறும் பேரின்பத்தையும் குறிக்கும். திருவே என் செல்வமே தேனே அப்படின்னு திருநாவுக்கரசர் தேவாரத்தில் பாடியிருக்கிறார் என்பதில் திரு என்ற சொல்லை, அதாவது திருநாவுக்க நாவுக்கரசர் பேரே திருநாவுக்கரசர், திருநவே ஒரு பெருமையுடைய சொல் இதில் தமிழில் சிவனை குறிக்கின்றது. சென்றடையாத திருவுடையானை அப்படின்னு திருஞான சம்பந்தர் தேவாரத்தில் பாடியிருக்கிறார். என்பதில் திரு என்பது அருளை குறிக்கின்றது. சிவமே பெரும் திரு எய்து ஏற்றிலேன் அப்படின்னு திருவாசகத்தில் சொல்றார். திரு என்ற சொல் பேரின்பத்தை குறிக்கும். திரு என்ற செல்வம் இறை, அழகு, ஒளி, பொலிவு, தெய்வத்தன்மை, நன்மை போன்ற பல பெயர்களை கொண்டுள்ளது. தமிழில் பார்த்தீங்கன்னா தெரியும். முறை என்ற சொல் ஒழுங்கு, ஒழுக்கம், உறவு, கூட்டு, நன்மை, நூல் என்ற பல பொருள்களை கொண்டுள்ளது. தமிழ் லிட்ரேச்சரில் பாருங்கள். திருமுறை என்பது தெய்வத்தை பற்றிய பாடப்பட்ட பாடல்கள் கொண்ட நூல்களின் தொகுப்பு அல்லது ஒழுங்கு என்பதை குறிக்கிறது. உயிருக்கு ஒழுங்கையும் அதனால் வருகின்ற சுகத்தையும் உயிருக்கு இறைவனோடு உள்ள உறவையும் உயிர்த்தவனோடு காக்கின்ற கூட்டையும் அதனால் உயிருக்கு ஏற்படும் நன்மைகளையும் நூலிலே கூறுவது திருமுறைகளாகும் என கூறப்படும். சாவே சுப்பிரமணியன் முதல் மூன்று திருமுறைகள் தெய்வத்தமிழ் அதில் சொல்லியிருக்கிறார். சரி, திருமுறைகளின் தொகுப்பு. திருமுறைகள் மொத்தம் பன்னிரண்டாகும். பன்னிரண்டு திருமுறைகளும் தொகுக்கப்பட்ட வரலாறு உமாபதி சிவம் அவருடைய திருமுறை கண்ட புராணத்தால் அறியப்படும். திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி ஆவார். தொகுப்பித்த மன்னன் ராசராச சோழன் ஆவான். எப்போ ஆயிரத்தி ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பையே தொகுக்கப்பட்ட நூல். பல நூல்களை எல்லாம் எடுத்துட்டு வந்து இந்த திருமுறைகளை தொகுத்துறாங்க. அவருடைய பெயர் நம்பியாண்டார் நம்பி. தொகுத்த மன்னன் ராஜராஜ சோழன், ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு.
திருமுறைகள் தொகுக்கப்பட்ட வரலாறு. ஒரு சமயம் ராஜராஜ சோழன் தெருவில் சிவனடியார் ஒருவர் பக்தி பாடல்களை பாடிச் செல்வதைக் கேட்டு மனம் நெகிழ்ந்து, இத்தகைய பாடல்களை தொகுத்தால் அனைத்து மக்களும் நன்மை அடைவார்களே என்று எண்ணி அவற்றை தொகுக்க விரும்பினார். அப்பொழுது சான்றோர்கள் சிலர் திருவெண்ணை நல்லூரிலுள்ள நம்பியாண்டார் நம்பியிடம் சென்றால் அது பற்றி அறியலாம் என்று கூற, ராசராசனும் நம்பியாண்டார் நம்பியை சென்று கண்டான். நம்பி தான் வழிபடும் பொல்லா பிள்ளையார் அருளால் திருமுறைகள் சிதம்பரத்தில் நடராஜர் கோவில் மேலேயுள்ள அறையில் பூட்டப்பட்டு கிடப்பதை அறிந்தார். ராசராசனும் நம்பியாண்டார் நம்பியும் சிதம்பரம் சென்ற போது அங்குள்ள தில்லைவாழ் அந்தணர்கள் மூவர்களும் காற்று வைத்து பூட்டப்பட்ட அறையை அறையாதலால் தேவார முதலிகள் மூவர் வந்தால்தான் திறக்க முடியும் என்றனர். தேவார முதலிகள் ஒருவர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆவார். இவர்களில் முதலிருவர் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு, சுந்தரர் காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு என்பர். ராசராச சோழன் காலமோ கிபி பத்தாம் நூற்றாண்டு. தில்லைவாழ் அந்தணர்கள் கூட்ட கூற்றை கேட்ட ஏழு எட்டாம் நூற்றாண்டில் இருக்கிறவங்க இங்கே எப்படி வருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ராசராசன் தேவார முதலிகள் மூவருக்கும் சிலைகள் செய்து எடுத்து கோவிலுக்கு கொண்டு வர தில்லைவாழ் அந்தணர்களும் அர்ச்சகர்களும் பக்தியும் உறுதிப்பாட்டையும் கண்டு மகிழ்ந்து அவ்வறையை திறந்து விட்டனர். உள்ளே ஏடுகள் பல செல்லரித்து கிடந்தன. அவை கண்டு மன்னன் மனம் வருந்த இறைவன் இக்காலத்திற்கு தேவையானவற்றை விற்றுவிட்டு ஏனவைகள் அழிந்தன என்று அசரீரியாக கூறினான். மன்னனும் மனம் தேறி கிடைத்த ஏடுகளை சேகரித்து கரையான் நீக்கி சுத்தப்படுத்தி நம்பியாண்டார் நம்பிகளை கொண்டு தொகுக்கச் செய்தார் என்பர். நம்பியாண்டார் நம்பி தொகுத்தவை. நம்பியாண்டார் நம்பி தொகுத்த திருமுறைகள் எத்தனை என்றே ஆய்விற் ஆய்விற்குரியதாக உள்ளது. முதல் பதினோரு திருமுறைகள் நம்பியாண்டார் நம்பியே தொகுத்தார் என்றும் திருமுறை கண்ட புராணம் கூறுகிறது. உமாபதி சிவம். திருமுறை கண்ட புராணம் நம்பியாண்டார் நம்பி முதல் ஏழு திருமுறைகளை மட்டுமே தொகுத்தாய் இருக்க வேண்டும். எட்டு முதல் உள்ள திருமுறை பகுப்பு நம்பியாண்டார் நம்பியால் அமைக்கப்பெற்றது அன்று. அவை நம்பியாண்டார் நம்பியையும் பின்னர் வாழ்ந்த சிவநேச செல்வர்களாலும் தொகுத்து எழுந்து பின்னர் அந்நூல் பன்னிரெண்டாம் திருமுறையாக அக்காலத்தில் வாழ்ந்த சிவநேச செல்வர்களாலும் வகுக்கப்பெற்றிருக்கலாம் என்ற கருத்து நிலவுகிறது.
யார் சொல்கிறாங்கன்னா வெள்ளைவாரணனார் பன்னிரு திருமுறை வரலாறு முதற் பகுதி. நம்பியாண்டார் நம்பி திருவாசகத்தையும் திருக்கோவை ஆண்டு எட்டாம் திருமுறையாக சேர்ந்திருப்பதால் சிவனரி செல்வர்களில் ராசராசன் திருவாசகத்துக்கு உருகி மாணிக்க வாசகரது திருவுருவத்தையும் எடுத்து வழிபட்டிருப்பான் அல்லவா? அவனது ஆட்சிக்கு பிற்பட்ட ஐம்பது ஆண்டுகள் வரையிலும் வெளிப்பட்ட கல்வெட்டுகளில் மாணிக்க வாசகர் பெயரோ திருவாசக பாடல்களோ குறிப்பிடப்படவில்லை. ராசராசேந்திரன் கிபி ஆயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி அறுபத்தொன்பது காலம் முதல் தான் திருவெம்பாவை, திருச்சாழல் முதலியவை சிவ சில கோயில்களில் ஓதப்பட்டன. அவர் திருவுருவம் பிற்கா காலத்தால் எழுப்பப்பட்டது. திருவாசகத்தின் சிறப்பு ராசராசன் காலத்தில் வெளிப்படவில்லை. ஆதலால் நம்பியாண்டார் நம்பி திருவாசகத்தை எட்டாம் திருமுறையாக தொகுத்திருக்க முடியாது என்று மா ராசமாணிக்கனார் தன் பெரிய புராண ஆராய்ச்சி நூலில் கூறுகிறார். திருமுறைகளை தொகுத்த நம்பியாண்டார் நம்பி ராசராசன் காலத்தவர் என்பது பெரும்பாலோர் கருத்தாகும். ராசராசன் காலம் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி பதினாலு வரை. அவர் மகன் ராசேந்திரன் காலம் கிபி ஆயிரத்தி பன்னிரெண்டு முதல் ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை. இவர் புதிதாக உண்டாக்கிய கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டம் கட்டடம் கட்ட கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோயில் பற்றிய கருவூர் தேவர் பாடிய திருவிசைப்பா ஒன்பதாம் திருமுறையில் உள்ளது. மகன் தனது ஆட்சி காலத்தில் கட்டிய கோவிலை பற்றிய பாடல் அடங்கிய நூலை அம்மா அவர்களது தந்தை காலத்து புலவர் அத்தந்தை முன்னிலையில் எவ்வாறு திருமுறைகளை தொகுத்த பொழுது தொகுத்திருக்க முடியாது. எனவே நம்பியாண்டார் நம்பி ஒன்பதாவது திருமுறையாக தொகுத்திருக்க முடியாது என்பார் ராசமாணிக்கனார், பெரியபுரம் ஆராய்ச்சி செய்தவர். பத்தாம் திருமுறை ஆசிரியரான திருமூலர் தேவார ஆசிரியர்கள் காலத்திற்கு முற்பட்டவர், மூவாயிரம் வருஷத்துக்கு முற்பட்டவர் திருமூலர் என்பது ஒரு வரலாறு. நம்பியாண்டார் நம்பியே பதினோரு திருமுறைகளை தொகுத்திருப்பாரானால் காலத்தால் முற்பட்ட திருமூலரின் திருமூல மந்திரத்தை முதலிலேயே தொகுத்திருப்பார் என்பார் சிலர். நம்பியாண்டார் நம்பி ராசராசன் காலத்தில் முதல் ஏழு திருமுறைகளை தொகுத்த பின் அவர் மகன் ராசேந்திரன் காலத்தில் எட்டு முதல் பதினோரு திருமுறைகளை தொகுத்திருக்க வேண்டும் என்று மு. அருணாச்சலம் கூறுகிறார். ஒன்பதாம் திருமுறை யாவும் நின்ற நிலையும் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் சேக்கிழார் திருத்தொண்டர் புராணம் இயற்றிய பின் அக்காலத்தில் உள்ளோர் துணையாகவும் சேர்ந்து திருமுறைகள் பன்னிரண்டு என்று ஆக்கியிருக்க வேண்டும் என்பது வரலாறு.
இப்பொழுது நாம் சைவ பெரும் நூல்களான திரு திருமுறைகளை பற்றி பன்னிரண்டு திருமுறைகள் எவ்வாறு வந்தது என்ற விளக்கத்தை பார்த்தோம். மீண்டும் அடுத்த எபிசோடில் இதனுடைய கண்டினியூஷனை பார்ப்போம். என்னுடைய இந்த சேனல் anbudan lkn எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த மாதிரி டீச்சிங் வீடியோஸ் இதுதான் போடுறேன். நிறையா பேர் பார்க்குறதே இல்லை, பரவாயில்ல, உபயோகமாக இருக்கிறவங்க பார்த்து படிங்க. நான் டீச்சிங் வந்து ஹிந்தி, கர்நாடிக் மியூசிக், வீணை எல்லாமே சொல்லித்தரேன். ஆன்லைன்லேயோ ஆஃப்லைன்லேயோ வர பிரியப்பட்டவங்க ஃப்ரீயாக தான் சொல்லிக் கொடுக்குறேன். வாங்க, மறுபடியும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். பை.